நம் முன்னோர் வாழ்வியலில் ஒரு தெய்வீக கோட்பாடு இருந்தது, படைத்துஉண்க. அதாவது தமக்காக மட்டும் சமைத்து உண்ணாமல் பிறருக்கும் இறைவனுக்கும் சகல ஜீவராசிகளுக்கும் அர்ப்பணித்து வாழ்வதுதான் உண்மையான வாழ்க்கை. சான்றோர்கள் தமக்கென்று மட்டும் அடுப்பை ஏற்றி உணவு சமைக்க மாட்டார்கள். ஏனெனில் அது சுயநலத்தின் அடையாளம் என்று அவர்கள் கருதினர். உயிர்கொலை செய்து புலால் உண்பதையும் அவர்கள் விலக்கினர். காரணம், மற்ற உயிர்களுக்கும் அதே பிராணன்தான், அதே உயிர் சக்திதான். அசுத்தம், கோபம், ஆசைகள் இன்றி அமைதியாய் ஒரு புனித ஸ்தலமாய் இருந்தது அவர்களின் சமையல் அறை. சமைத்த உணவை முதலில் இறைவனுக்கு படைத்து வைப்பர். பின்னர் மறைந்த முன்னோர்களுக்கும் பசியால் தவிக்கும் பிறருக்கும் பகிர்ந்த பிறகுதான் தமக்கான உணவினை உண்பர். இதையே முள்ளியார் ஆசார கோவை முப்பத்து ஒன்பதில் இப்படி கூறுகிறார். தம்மென்று உலையேற்றார் தம் பொருட்டு ஊன் கொள்ளார், அடுக்களை எச்சில் படார், மனைபலி ஊட்டினமை கண்டு உண்க ஊன். இந்த பாடல் நமக்கு சொல்லும் செய்தி, உணவு என்பது சுவைக்கானது அல்ல, ஒரு புனித அர்ப்பணிப்பு. உண்பது ஒரு செயல் அல்ல, அது ஒரு தியானம். படைத்துஉண்க, அதுவே வாழ்க்கையின் பரம ஆன்மீக ரகசியம்.